எண்ணம்போல் வாழ்க்கை. நல்ல நோக்கத்துடன் நாம் பயணிக்கும் போது நமக்கான பாதையில் நம்மை பிரபஞ்சமே வழி நடத்தும். எண்ணங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. ஒவ்வொருவரும் நாம் வாழும் வாழ்க்கைக்கு நம்முடைய எண்ணங்களே காரணமாகும். தான் புத்திசாலி, பலசாலி, பணக்காரன் என்று தன்னை ஒருவர் எண்ணிக்கொண்டால் அதுபோலவே அவர் ஆகிறார். நாம் நமது எண்ணங்களில் மிகவும் கவனம் வைக்க வேண்டும். எண்ணங்கள் தான் வார்த்தைகளாக வருகின்றன. அவை செயல்களாக மாறுகின்றன. அதுவே ஒரு மனிதனின் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. எண்ணங்களை புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். அவை நேர்மறையாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இருக்க வேண்டும். நேர்மறையான சிந்தனை மகிழ்ச்சியான மற்றும் நிறைவான வாழ்க்கைக்கு வித்திடும். ஒருவர் எண்ணும் எண்ணங்களே அவரது வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை உணர வேண்டும். ஒருவர் பிறப்பால் ஏழையாக இருந்தாலும் தான் ஒரு பணக்காரராக வேண்டுமென்று விரும்பினால் அவர் முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டியது தனது எண்ணங்களைத்தான். என்னாலும் ஒரு செல்வந்தன் ஆக முடியும் என்று தீவிரமாக அவர் நம்பினால் அவருடைய செயற்பாடுகள் மாறும். வாழ்வில் ஒரு இலக்கை அமைத்து கொண்டு அதை நோக்கி அவர் செல்வார். முடிவில் அவர் எண்ணியபடியே செல்வந்தன் ஆவார். எண்ணங்கள் அவரை அந்தளவு உயரத்தில் கொண்டு போய் வைக்கும். நேர்மறை எண்ணம் கொண்டவர் எந்த பிரச்சனை நடந்தாலும் எளிதாக எடுத்துக்கொள்வார்கள். யாரையும் வன்மமாக நினைக்க மாட்டார்கள். எந்த நிகழ்வுக்கும் பதட்டமாக மாட்டார்கள். ஒருவேளை கோபம், பதட்டம் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அடுத்ததுக்கு உடனே நகர்ந்து விடுவார்கள். நல்லதையே எப்போதும் நினைத்தால் பிரச்சனை செய்ய நினைப்பவர்களின் மனது கூட நம்மிடம் வரும்போது மாறிவிடும். எப்போதும் திறந்த மனதுடன் இருந்தால்தான் புதிய கருத்துக்களை ஒருவரால் ஏற்றுக்கொள்ள முடியும். அவை அவருடைய சிந்தனையை கூர்மையாக்கும். உணர்ச்சிபூர்வமான எண்ணங்களிலிருந்து விடுபட்டு அறிவுபூர்வமான எண்ணங்களை ஒருவர் வரவேற்க வேண்டும். வெறும் உணர்ச்சி மட்டுமே எதையும் சாதிக்க முடியாது. அறிவோடு கூடிய உணர்ச்சிகள் பகுத்தறிவுக்கு வித்திடும். சரியான முடிவுகளை எடுக்க உதவும். ஒருவர் எடுத்த எடுப்பில் தனது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியாது. அதற்கு தகுந்த காலமும் நேரமும் பிடிக்கும். பொறுமையாக தன்னுடைய எண்ணங்களை மாற்றுவதில் கவனம் வைத்து முயற்சி செய்தால் ஒருவரால் புத்திசாலியாக, வெற்றியாளராக இந்த உலகில் வலம் வர முடியும். எண்ணம்போல் வாழ்க்கை, எண்ணம்போல்தான் வாழ்க்கை.
நன்றி, வணக்கம். Please subscribe.